கடலூருக்கு நாசே ராமச்சந்திரன் அவரும் மயிலாடுதுறைக்கு விஷ்ணு பிரசாத்தும் அறிவிக்கப்பட இருந்த சூழ்நிலை தான் டக்குன்னு ஒரு சின்ன சேஞ்ச் வருது. இவர் போய் என்ன சொல்றார், குடும்பத்தில் நான் ஒருத்தன், உங்களோட கணவரோட பள்ளியில் படித்தவன், ஃபோஃபஸ் கேஸில் டாக்குமெண்டேஷனில் நான் தான் பல விஷயங்களை உங்களை காப்பாற்றினேன், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றினேன், என்ன போய் நீங்கள் ஒதுக்குறீங்களே அப்படின்னு அழுத உடனே இவருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு ஜல்லிக்கல்ல கூட எடுத்து வச்சதில்லை, செங்கல் கூட இல்லை, ஜல்லிக்கல்ல கூட எடுத்து வச்சதில்லை.
வச்சதில்ல.
அவருக்கு சீட்டு கொடுங்கன்னு ராகுல் காந்தி அடம் பிடிக்கிறார். அமைச்சரவையும் திமுக அமைச்சரையும் நாசப்படுத்திய, அவமானப்படுத்திய, கேவலப்படுத்திய ஒரு நபரை நீங்க நிறுத்துவீங்க, நாங்கள் அவருக்கு ஜெயிக்க வைக்கணுமான்னு கேட்குறாங்க திமுக. இது மத நல்லிணக்க பூமி.
ஆ.
நீங்கள் சென்னையில் பிறந்த ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரை நிறுத்துவதற்கு பதிலாக ஒன்று என்ன நிறுத்துங்க, இல்லை என்றால் என் மகளை நிறுத்துங்கள். இங்கு முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், வன்னியர் இருக்கிறார்கள், இங்கு மைனாரிட்டியாக இருக்கிற ஒரு பிராமணர் வெற்றி பெறுகிறார் என்றால் அது எனக்கு கிடைத்த வெற்றி, காங்கிரஸ் கிடைத்த வெற்றி. திமுக கடைசி கெடுனா நீங்கள் மயிலாடுதுறையில் வேட்பாளர் நிறுத்தவில்லை என்றால், ஆமா ஒரு நாள் தான் இருக்கு வேட்புமனு கடைசி நாளுக்கு, நாளை திமுக அந்த இடத்தில் வேட்பாளர் அறிவிக்கிட்டாங்க.
இன்னைக்கு இருபத்தாறாம் தேதி சார். ஆமா. Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் குபேந்திரன் சார்.
வணக்கம்.
என்ன சார், காங்கிரஸ் ஒத்த தொகுதியை வச்சுக்கிட்டு மயிலாடுதுறையில அந்த ஒரு தொகுதிக்கும் வேட்பாளர் போடாம இழுத்துட்டு இருக்காங்களே சார்.
இதுதான் ஆரம்பத்திலே திமுக கொடி பிடிச்சது. உங்களுக்கு சீட்டு கேட்குறீங்களே, வேட்பாளர் உடனே அறிவிப்பீங்களா? கடைசி நிமிஷம் வரைக்கும், ஏதோ கிளைமேக்ஸ் சீன் வர வரைக்கும் போலீஸு வில்லன் எல்லாம் சண்டையை முடித்து கடைசி நேரத்தில் வந்து கொண்டு வந்து நிறுத்துவீங்க. உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாயெல்லாம் வலிக்கும், மேடையெல்லாம் போட்டு வீணாக போவோம், இப்படி தான் நடக்கும்னாங்க. அந்த மாதிரி தான் நடந்தது.
சார், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலிக்குன்னா பரவாயில்ல, மயிலாடுதுறைக்கு அப்படி என்ன சார் இருக்காங்க?
நேற்று கூட பாருங்கள், சிஎம் வந்து கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் வந்த பிறகு இங்கே வந்துட்டோம், அறிவிக்க போகிறீங்களா இல்லைன்னு சொன்ன பிறகு அறிவித்தாங்க. நெல்லையில் ராபர்ட் புரூஸ். ஸோ ஒவ்வொரு தொகுதியிலும் பஞ்சாயத்து. இப்போது மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியில் விஷ்ணு பிரசாத், ஏற்கனவே ஆரணி எம்பியாக இருக்கிற விஷ்ணு பிரசாத்தை நிறுத்துவது என்று முடிவாகிவிட்டது.
கிருஷ்ணசாமிக்கு மகன்.
ஆமாம், கிருஷ்ணசாமி முன்னாள் எம்பி மகன், அன்புமணியுடைய மைத்துனர், சௌமியா அன்புமணியுடைய சகோதரர், அவர் வந்து ஆரணிலேருந்து இடம் மாறி மயிலாடுதுறைக்கு வர போகிறாருன்னு முடிவாகிவிட்டது.
ம்
அந்த ஒன்பது தொகுதியில் தமிழ்நாட்டில் எட்டு இடம் முடிவு செய்யப்பட்டது, எக்ஸப்ட் நெல்லை.
ம்
நெல்லை தவிர எட்டு தொகுதி அறிவிக்கப்பட இருந்த நிலையில் கடலூருக்கு நாசே ராமச்சந்திரன் அவரும் மயிலாடுதுறைக்கு விஷ்ணு பிரசாத்தும் அறிவிக்கப்பட இருந்த சூழ்நிலை தான் டக்குன்னு ஒரு சின்ன சேஞ்ச் வருது, கடலூருக்கு விஷ்ணு பிரசாத்.
இப்போது நாசே ராமச்சந்திரன் எது தெரியல, மயிலாடுதுறை கிடைக்குமான்னு தெரியாது. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த தொகுதியை எனக்கு கொடுங்கன்னு மணிசங்கர் ஐயர் சோனியாவிடம் போய் அழுததாக தகவல்.
யாரு? பழைய ஆளு, பழைய எம்பி, அமைச்சர், பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தாரு.
பழைய எம்பி, ஆமாம், ராஜீவ்காந்தியோடைய டூன் பள்ளியோடைய கிளாஸ்மேட்.
Okay okay. ஆ,
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க அந்த காலத்தில்.
ஏதோ ஃபாரின் சர்வீஸ்ல இருந்து கூட அரசியலுக்கு வந்தாரு அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து யூபிஎஸ்சி எழுதி முடிச்சுட்டு அப்புறம் காங்கிரஸில் வந்தவர். ஆனால் இவர் போய் என்ன சொல்கிறார், குடும்பத்தில் நான் ஒருத்தன், உங்களோட கணவரோட பள்ளியில் படித்தவன், ஃபோஃபஸ் கேஸில் டாக்குமெண்டேஷனில் நான் தான் பல விஷயங்களை உங்களை காப்பாற்றினேன், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றினேன், என்ன போய் நீங்கள் ஒதுக்குறீங்களே அப்படின்னு அழுத உடனே சோனியா அவர்கள் மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஃபோன் பண்ணி அந்த ஒரு சீட்டை எனக்காக விட்டு கொடுத்துருங்க, அழுறாரு, கடைசி வாய்ப்புங்கிறாரு, எண்பத்தி ரெண்டு வயசு, இதுதான் என்னுடைய இறுதி தேர்தல்னு சொல்கிறாரு, அவருக்கு கொடுத்துருங்கன்னு மல்லிகார்ஜுன கார்கே அந்த தொகுதி நிறுத்திட்டு ராகுல் காந்தி கிட்ட போகிறார்.
ம்
இந்த மாதிரி அம்மா கேட்குறாங்க, மயிலாடுதுறை யாருக்கு கொடுக்குறது? அவர் அவர் ஒத்த காலில் முடியாது, அந்த கேண்டிடேட் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி என்னோட கேண்டிடேட்டுங்கிறார்.
ம் ஏன் ஆளு
ஆமாம், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தரவு மேலாண்மை ஏதோ ஒரு டீம்ல இருக்காரு.
காங்கிரஸ் கட்சியிலுடைய ராகுலோட I T wing, data analyst விங்கில் ஒரு ஒரு பொறுப்பில் இருந்தவர், சென்னையை சேர்ந்தவர், பிட்ஸ் பிலானியில் படித்தவர், ஒரு என்ஜினியர்.
ம் ம்
நார்த் இந்தியாவில் நடக்கிற டிபேட்டில் உக்காருவார். இவர் வந்து சசி தரூர் ஒரு பொறுப்பில் இருந்தார், ஆல் இந்தியா ப்ரொஃபஷனல் காங்கிரஸ் சேர்பர்சனாக இருந்தார். அந்த போஸ்ட் இவர் கொடுத்தாங்க. மற்றபடி இவருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு ஜல்லிக்கல்லை கூட எடுத்து வச்சதில்லை, செங்கல் கூட இல்லை, ஜல்லிக்கல் கூட எடுத்து வச்சதில்லை.
வச்சது இல்லை.
அவருக்கு சீட்டு கொடுங்கன்னு ராகுல் காந்தி அடம் பிடிக்கிறார். அவருக்கு தென் சென்னை கேட்டாங்க. முதல்ல தென் சென்னை வேட்பாளராக தன்னை அறிவித்துக் கொண்டார்.
யார் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி?
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டார்.
ஆ
அப்போ வந்து கட்சி தலைவர் பதவி மாற்றப்படவில்லை, அழகிரி தான் தலைவர். அழகிரி கிட்ட போய் கேட்டாங்க, என்னங்க ஒரு இது சவுத் மெட்ராஸில் ஒரு கூட்டம் போடுறாரு, அவர் தான் கேண்டிடேட்டாக அறிவிக்க போகிறாங்களாமே, அவர் கூட்டம் போட்டு ஊழியர் கூட்டம் நடத்துறாரு, நாங்களாம் போகலாமான்னு. அட என்ன அது, யோ யாருன்னே தெரியாதியா, யார் இருந்தாலும் ஏதோ டெல்லியில் வேலை பார்க்குறா இல்லையா, காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவரியா, காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவருக்கு சீட்டா அப்படின்னு ஓடி போயிட்டாங்க எல்லாரும்.
ஆ
அப்படிப்பட்ட பிரவீன் சக்கரவர்த்தி வந்து வேறு வழி இல்லாமல் இங்கு நிறுத்தப்பட போவதாக இப்போ மயிலாடுதுறை தகவல் ராகுல் காந்தி அழுத்தம் கொடுக்குறார். இந்த தகவல் ஏற்கனவே பஞ்சாயத்தாகி முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, பிரவீன் சக்கரவர்த்தியை நிறுத்தினால் நாங்கள் தோற்கடிப்போம்.
ஏன் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன நிறுத்தினா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவங்க கட்சியாச்சு.
அவர் ஆமாம், அவங்க கட்சி தான், அவங்க வேட்பாளர் தான், கரெக்டாக தான் கேட்குறீங்க. அவர் யாருன்னு தெரியணும்ல, ஏன் முதலமைச்சர் அவரை தோற்கடிப்பேன்னு சொன்னார்?
ஏன்
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் பேசிய பேச்சு வெளியாச்சு, ஆடியோ லீக் ஆச்சு.
ஆமா, அந்த இருபத்தெட்டுல ஏதோ கோடி ரூபாக்கு.
ஆமாம், பல ஆயிரம் கோடி அடிச்சிட்டாங்க இஷ்டாங்கன்னு பேசினாங்கல்ல.
ஆமா.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய பேச்சை டேப் செய்தது ஒரு பெண். அந்த பெண்ணை நியமித்தவர் பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தியும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. டெல்லியில் போகும்போது பிடிஆரை ராகுல் காந்தி கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார்.
இல்லைங்க இல்லைங்க சார், பிரவீன் சக்கரவர்த்தி தான் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சாருன்னு காங்கிரஸுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும்.
அதனால தானே இப்போ சொல்கிறாங்க, திமுக அமைச்சரவையும் திமுக அமைச்சரையும் நாசப்படுத்திய, அவமானப்படுத்திய, கேவலப்படுத்திய ஒரு நபரை நீங்கள் நிறுத்துவீங்க, நாங்கள் அவருக்கு ஜெயிக்க வைக்கணுமான்னு கேட்குறாங்க திமுகவில். பிரவீன் சக்கரவர்த்தி நிறுத்தினால் நாங்கள் வந்து வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க திமுக. இப்போ ராகுல் காந்தி அடம் பிடிக்கிறார், அது நாங்கள் என் கேண்டிடேட் என் கேண்டிடேட் நீங்கள் வேணான்னு சொன்னால் அவர் இல்லைன்னு போய் சத்தியம் பண்ணுறாரு, நான் அந்த மாதிரி செய்யலைங்கிறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி நியமனம் செய்த ஒரு ஐடி விங் கேர்ள் தான் திமுக ஐடி விங்கில் பொறுப்பில் இருந்தது.
ம்.
பிடிஆர் ஐடி விங் இன்சார்ஜாக இருந்தார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணை பயன்படுத்தி உள்ள அலுவலக வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பெண் பிடிஆருக்கே தெரியாமல் பக் வச்சுது.
ஆ ஆமா.
பிடிஆர் பேசுவதெல்லாம் டேப் பண்ணி வச்சுக்கிச்சு. அந்த ஆடியோ தான் வெளியே வந்தது. இப்போ வந்து வெளியிட்டாங்களே, பாஜகலாம் கூக்குரலிட்டாங்க, அதிமுக கூக்குரலிட்டது. அதை வெளியிட்டவர் காங்கிரஸ் கட்சியுடைய பிரமுகர் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி.
எப்படி சார் இங்குள்ள திமுக விடுவாங்க?
இந்த பிரச்சனையில் மயிலாடுதுறை குடுமிப்பிடி சண்டையில் இருக்கு. ஒரு பக்கம் மணிசங்கர் ஐயர் எனக்கு கொடுக்கலாம், என் பெண்ணுக்கு கொடுங்கன்றாரு. அவங்க பெண் யாரு? சுரண்யா ஐயர். அவங்களும் காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன். சுரண்யா ஐயர்ன்று மணிசங்கர் ஐயர் பெண்ணுன்றதே அந்த மயிலாடுதுறைக்கு தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
அவர் என்ன சொல்றாரு, இது மத நல்லிணக்க பூமி, நீங்கள் சென்னையில் பிறந்த ஒரு பிராமண சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை நிறுத்துவதற்கு பதிலாக ஒன்று என்ன நிறுத்துங்க, இல்லை என்றால் என் மகளை நிறுத்துங்கள்.
ஆ
இங்கே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், வன்னியர் இருக்கிறார்கள், இங்கே மைனாரிட்டியாக இருக்கிற ஒரு பிராமணர் வெற்றி பெறுகிறார் என்றால் அது எனக்கு கிடைத்த வெற்றி, காங்கிரஸ் கிடைத்த வெற்றி, மத நல்லிணக்க பூமி, எனக்கு பதில் என் மகளை கொடுங்கிறார். இப்போ ஒரே தலை பிச்சுக்கிறார் ராகுல் காந்தி. இது என்னடா வம்பா போச்சு. ஒரே ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதி வாங்கி ஒரு தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிக்க முடியல. இன்னைக்குன்னா திமுக கடைசி கெடுனா, நீங்கள் மயிலாடுதுறையில் வேட்பாளர் நிறுத்தவில்லை என்றால்,
இன்னைக்கு இருபத்தாறாம் தேதி சார்.
ஆமா நான் ஒரு நாள் தான் இருக்கு வேட்புமனு கடைசி நாளுக்கு, நாளை திமுக அந்த இடத்தில் வேட்பாளர் அறிவிக்கிட்டாங்க.
ஆமா,
திமுக நிறுத்தினாலும் நிறுத்தத்துக்கு தயார், நீங்க அறிவிக்கவில்லை என்றால் இன்னைக்குள்ள கெடு, நாளைக்கு லாஸ்ட் டேட். அப்போ எந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கு பாருங்க. திமுக ஏற்கனவே ஏகப்பட்ட உள் கூத்து இருக்காங்க. மயிலாடுதுறை ஏற்கனவே கேட்டிருக்காங்க, அந்த வந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கு கொடுங்கன்னு சொல்லி ஜவாஹிருல்லா கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காரு.
ஒரு இடம் இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்காங்க. இப்போ திமுக கூட்டணியில் போட்டியிடுகிற அந்த நம்பர்ல யாருமே இஸ்லாமியர் இல்லை அப்படின்னு மனிதநேய மக்கள் கட்சி புலம்பின்னு இருக்கு. இந்த நேரத்தில் திமுக இருந்து ஒரு இஸ்லாமிய பிரமுகர் நிறுத்தினால் என்ன என்ற எண்ணம் திமுக தலைமைக்கு வந்துவிட்டது. ஏன்னா வேலூரில் கதிரானந்த் இல்லை என்றால் அங்கே ஒரு இஸ்லாமிய பிரமுகர் நிறுத்துவதற்கு திமுக ஒரு ஒரு சின்ன மூவ் பண்ணியிருந்தாங்க. இல்லை கூட்டணி கொடுத்துடலாம். இப்போ வந்து ஐயுஎம்எல் வந்து ராமநாதபுரத்தில் நவாஸ் கனிக்கு ஏற்கனவே கொடுத்தாங்க.
நவாஸ் கனி
அந்த தொகுதியாவது ஐயுஎம்எல் இங்கே கொடுத்துடலாம், ராமநாதபுரத்தில் திமுக போட்டியிலான்னு ஒரு சின்ன இஷ்யூ இருந்தது. எல்லாம் குழம்பி போய் திமுக கூட்டணிலாம் முடிவு பண்ண பிறகு மயிலாடுதுறையில் வந்து சிக்கல் நிற்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
பெரிய எதிர்பார்ப்பு தான், பெரிய சஸ்பென்ஸ் தான். பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.